என் அன்பு பிள்ளையே, உனக்குள் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் அந்நியர் கண்களுக்கு தெரியாமல் இருக்கட்டும். உன்னை புத்துணர்வு படுத்து. நான் ஒருமுறை தந்த வாக்குறுதியை மறுமுறை திருத்த மாட்டேன் குழந்தையே. சொன்னால் சொன்னது சொன்னது தான். நீ ஜெயிப்பாய். உன் பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். உன் வாழ்வு மீண்டும் திரும்பும் என்று ஒரு முறை சொன்னேன். அதையே மீண்டும் சொல்வேனே தவிர மாற்றி சொல்ல மாட்டேன் தங்கமே. நான் பொறுமையாக இரு என்று சொல்வதை புரிந்து கொள். பொறுமை என்பதை சோம்பேறித்தனம் என எண்ணிவிடாதே. சோம்பலானவர்கள் எதை விரும்பினாலும் கிடைக்காது. எச்சரிக்கையாக இருந்து நடை போடுவதும் அக்கம் பக்கத்து விஷயங்களை கவனித்து அதற்கேற்ப உன்னை உற்சாகத்தோடு தயார்படுத்திக் கொள்ள அமைதி காப்பதே பொறுமை. நான் என் பிள்ளைகளுக்காகவும் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்காகவும் அவர்களின் உடைமைகளுக்காகவும் நியமிக்கப்பட்டிருக்கின்ற காவலாளி. அவர்கள் நலனை மட்டுமே நாடுகின்ற நண்பன். என்னை மீறி எதுவும் உன்னை சேதப்படுத்தாது. பயப்படாதே, கலங்காதே. உன் திருப்பாதத்தில் விழுந்து விட்டேன். இனி வாழ்வதும் வீழ்வதும் உன் சித்தம் இறைவா என்று என்னிடம் சரணடைந்த உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் தங்கமே. நீ வாழ்வில் விரக்தி கொள்ளும் அளவிற்கு எதுவுமே நடந்துவிடவில்லை. உன்னை விட அதிக வலிகளை அனுபவித்தவர்கள் கூட வாழ்ந்து காட்டி பிறருக்கு உதாரணமாக இருக்கின்றார்கள். நம்பிக்கையை மட்டும் தளர விடாதே. சோதனையின்றி வாழ இது ஒன்றும் சொர்க்கமல்ல குழந்தையே. கொஞ்சம் பொறுமையாக இரு. முடிவில்லா மகிழ்ச்சி மறுமையில் காத்திருக்கின்றது. பொய்களைக் கொண்டு எந்த ஒரு உறவையும் உருவாக்க நினைக்காதே. உண்மை உடைந்தால் உறவும் உடைந்துவிடும். கவலைப்படாதே. உன்னுள் உன்னுடனே நான் இருக்கின்றேன். எவ்வளவு கஷ்டங்களை இப்போது நீ அனுபவித்தாலும் அந்த அளவிற்கு எதிர்காலம் மகிழ்ச்சியாக அமையும். நல்லதை கூட சில இடங்களில் பேசாமல் இருப்பது நல்லது குழந்தையே. பெற்ற உதவிக்கு நன்றி சொல்லும் பழக்கமும் செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்கும் பக்குவமும் உள்ளவர்கள் எல்லோருடைய இதயத்திலும் நிரந்தரமாக குடியிருப்பார்கள். உனக்காக எதையும் இழப்பேன் என்று சொல்லும் உறவை விட நீ எதை இழந்தாலும் உன்னுடன் நான் இருப்பேன் என்று சொல்லும் உறவே சிறந்த வரம் குழந்தையே. நம்பிக்கையுடன் பார்த்தால் கல்லும் கடவுள்தான். நம்பிக்கையின்றி பார்த்தால் கடவுளும் கல்தான். அன்பு குழந்தையே, வாழ்க்கையின் ஏழு விதிகளை சொல்கின்றேன் கேள். உங்கள் கடந்த காலத்துடன் சமாதானம் செய்யுங்கள். அதனால் அது நிகழ்காலத்தை பாதிக்காது. மற்றவர்கள் உங்களை பற்றி என்ன நினைக்கின்றார்கள் என்பது உங்கள் கவலை இல்லை. நேரம் கிட்டத்தட்ட எல்லாவற்றையும் குணப்படுத்துகின்றது. அதற்கு நேரம் கொடுங்கள். உங்கள் வாழ்க்கையை மற்றவர்களுடன் ஒப்பிடாதீர்கள் மற்றும் அவர்களை மதிப்பிடாதீர்கள். அவர்களின் பயணம் என்னவென்று உங்களுக்கு தெரியாது.
எல்லா கேள்விகளுக்கும் பதில் தெரியவில்லை என்று கவலைப்படாதீர்கள். கேள்விக்கான பதில் சரியான நேரத்தில் வந்தடையும். உங்கள் மகிழ்ச்சிக்கு நீங்களே பொறுப்பாக இருங்கள். சிறிது புன்னகையுங்கள். உலகில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் உங்களுக்கு சொந்தமில்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். என் அருளால் உங்கள் வாழ்வில் அற்புதங்கள் நிகழும். உங்களுக்கான உரிய வெகுமதிகள் விரைவில் கிடைக்கப் பெறுவீர்கள். அது உண்மையாக நிகழும் போது நீங்கள் பெரும் பாக்கியசாலி என்று மகிழ்ந்து இந்த சாயப்பாவுக்கு நன்றி கூறுவீர்கள். என்னை சரணாகதி அடையுங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்வு அர்த்தமுள்ளதாக அமையும். என் வார்த்தைகளை நம்பு குழந்தையே. என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. யாரையும் காயப்படுத்தவோ குறைத்து நடத்தவோ செய்யாதே. இன்று நீங்கள் பலமிக்கவராக இருக்கலாம். ஆனால் காலம் உங்களை விட பலம் வாய்ந்தது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். எல்லையில்லா ஆற்றல் பெற்றவர்கள் நாம். விழித்திருக்கும் நேரமெல்லாம் உழைத்துக் கொண்டிருந்தால் வாழ்வில் எல்லா நேரமும் நல்ல நேரம்தான். எவ்வளவுக்கு எவ்வளவு பணிந்து நடக்கின்றோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நன்மை உண்டாகும். கவலை, கஷ்டம், துன்பம், குழப்பம், பகைமை, பிணி, வறுமை இவை அனைத்தும் இன்று முதல் உன்னை விட்டு விலகி ஓடும். நான் என் பக்தர்களுக்காக மட்டுமே நினைக்கின்றேன். என் பக்தன்தான் எனக்கு எல்லாம். எனக்கும் என் பக்தருக்கும் உள்ள உறவு மிகவும் மதிப்பு மிக்கது. அவர்களை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். எவன் ஒருவன் மற்றவர்களின் வேலைகளில் வீணாக தலையிடாமல் தன்னுடைய வாழ்வின் கடமைகளை அறிவுடனும் அக்கறையுடனும் கவனிக்கின்றானோ அவனுக்கு வெற்றி, கௌரவம், செல்வாக்கு ஆகிய மூன்றும் வந்து சேரும். மனசாந்தி இல்லாத இடம் என்று ஒரு அங்குல இடம் கூட இவ்வுலகில் எங்கும் கிடையாது குழந்தையே. உன் பாரத்தை என்மேல் வை. என் மீது உன் பார்வையை திருப்பு. என்னையே தியானி. உன் மனதில் எண்ணற்ற கேள்விகள் மற்றும் சந்தேகங்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றன. எது உனக்கு தொந்தரவு செய்கின்றதோ அதற்கும் உங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இது எல்லாம் கடவுளின் நாடகம். அவர் பக்தரின் மனதில் கேள்வியையும் சந்தேகங்களையும் எழுப்புவார். கலங்காதே, உன் சாயப்பா உன் மனதை நான் அமைதிப்படுத்துவேன். உன் கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் நான் பதில் கூறுவேன் குழந்தையே. தாய் அன்பிற்கு ஈடாக இவ்வுலகில் ஏதும் இல்லை. தாயை மதிப்பவர் தங்கமாக பிரகாசிப்பது உறுதி. உன் சாயப்பா நான் இருக்கும் வரை உன்னை யாருமே ஒன்றுமே செய்ய முடியாது தங்கமே. நீ அமைதியாக இரு. உன் வாழ்க்கை என் கையில். நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். உன்னை விட்டு உன் சாயப்பா எங்கும் செல்ல மாட்டேன். என்னை திட்ட உனக்கு அனைத்து உரிமையும் உண்டு. என் குழந்தை என்னை திட்டினால் நான் ஏன் கோபம் கொள்ளப் போகின்றேன்? நீ என் செல்ல குழந்தை. நீ வாழ்வில் நன்றாக உயர்ந்து தலை நிமிர்ந்து வாழ்வாய். இது உன் சாய்பாபாவின் பரிபூரண ஆசிகள்.
மலை போன்ற அறிவு உன்னிடம் ஏராளம் இருந்தாலும் கடுகு போன்று சிறிதாவது அனுபவம் இல்லை என்றால் அறிவு செயல்படாது. விரைவில் திருமண யோகமும் செல்வ செழிப்பும் உனக்கு உண்டாகும். பிரகாசமான ஒளியைப் போன்றே உன்னுடைய வாழ்க்கையும் பிரகாசிக்கும் குழந்தையே. உனது மனம் வருந்தினாலே போதும், உனக்கு பாதிப்பை தந்தவர்களுக்கான தண்டனையை காலம் நிச்சயம் கொடுத்தே தீரும். நோய் நொடி இல்லாமல் வாழ வேண்டும் என்று நினை. அடுத்தவரை நோகடித்து வாழ வேண்டும் என்று ஒருபோதும் நினைக்காதே. சகல ஐஸ்வர்யமும் கொடுத்து நான் உன்னை பாதுகாப்பேன். அன்பு குழந்தையே, உன் நெஞ்சில் சுமக்கும் சுமையை இறக்கி வைக்கவே நான் வந்துள்ளேன். அதை அறியாமல் நீ மறுபடியும் உன்னுடைய துயரத்தை பற்றியே நினைத்துக் கொண்டிருக்கின்றாய். நீ கொஞ்சம் என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. அனைத்தையும் ஒரு நொடியில் தீர்த்து விடுவேன். உன் பிரச்சனையை தீர்க்கவே நான் வருவேன் என்பதை விட நான் யாரையாவது உனக்கு நிச்சயமாக அந்த நேரத்தில் அனுப்பி வைப்பேன் என்பதை ஒருபோதும் மறந்து விடாதே. உன்னை தவிர வேறு கதி எனக்கில்லை சாயப்பா. இதற்கு மேல் நீ தரும் சோதனைகளை தாங்க உடம்பிலோ மனதிலோ எனக்கு சக்தி இல்லை. தயவு செய்து அருள் புரியுங்கள் சாயப்பா என்று என்னிடம் நீ வேண்டிக் கொண்டிருக்கின்றாய். கலங்காதே தங்கமே, அனைத்தையும் நான் நொடியில் மாற்றி விடுவேன். உனக்கு இன்று ஒரு சத்தியம் செய்கின்றேன். நீ இழந்ததை கண்டிப்பாக உனக்கு மீட்டுத் தருவேன். நீ நினைத்தது அப்படியே நடக்கும். திடீரென்று உன் வாழ்வில் வசந்த காலம் வரப்போகின்றது. என்னிடம் நீ வெகு நாட்களாக கேட்டுக் கொண்டிருக்கின்றாய். அந்த குழந்தை பாக்கியத்தை நான் உனக்கு கூடிய விரைவில் தருகின்றேன். என் மீது நம்பிக்கை மட்டும் வை. கூடிய விரைவில் உன் முகத்தில் நான் சந்தோஷத்தை காணப்போகின்றேன். யார் வெறுத்தால் என்ன, யார் விலக்கினால் என்ன, இறுதி வரை என்னுடன் வருவதற்கு என் சாயப்பா இருக்கின்றார் என்று தைரியமாக இரு தங்கமே. உங்களுக்கு இன்று விளக்கு ஏற்ற முடியவில்லையே என்று புலம்பாதே. நீ ஒன்றும் தவறு செய்யவில்லை குழந்தையே. உன்னால் முடியாத காரணத்தினால் தான் நீ ஏற்றவில்லை. காலத்தின் செயலுக்கு நீ உன்னை ஒருபோதும் பொறுப்பேற்றுக் கொள்ளாதே. நான் எப்பொழுதும் உன்னுடன் தான் இருப்பேன். இது சத்தியம். எதற்குமே கலங்காதே. நீ வேண்டியது அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நான் நிறைவேற்றி காட்டுவேன். என்னை தேடி நீ வர வேண்டாம், நான் உன்னை தேடி வருகின்றேன். ஏனெனில் நீ என் செல்ல பிள்ளையாயிற்றே. எந்த நேரத்தில் உனக்கு மாற்றங்கள் நிகழப்போகின்றது என்பதை கூறவே நான் உன்னை தேடி வந்துள்ளேன். புற உலகினை நம்பியிருக்கும் வரை துன்பம் இருந்து கொண்டே தான் இருக்கும். உன் வெளிமுக பார்வையை உதறித்தள். உள்நோக்கிய பார்வையால் என்னை தரிசி. உனக்கு துணையாக நான் இருப்பேன் தங்கமே. நீ நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு அதிசயத்தை உன் வாழ்வில் கனப்பொழுதில் நான் நடத்தி காட்டுவேன். யாரெல்லாம் நம்மோடு இருப்பார்கள் விலகுவார்கள் என்று காலம் முடிவு செய்வதில்லை. அவர் அவர்களின் வார்த்தையும் நடத்தையும் தான் முடிவு செய்கின்றது.
இன்பமும் துன்பமும் எல்லாம் இறைவன் கட்டளையே. கஷ்டங்களை கொடுத்தவர் அதற்கான தீர்வையும் கொடுப்பார். கண்களை மூடிக்கொண்டு எனது நாமத்தை உச்சரித்துக் கொண்டே இரு. அப்போது உன் மனம் அமைதியடைவதை நீயே உணர்வாய். உனக்கு பிடித்திருந்தால் திடமான விசுவாசத்தை என் மீது வை. உனது இப்போதைய அலைச்சலும் குழப்பமும் பயனற்றவை. நீ உனது கடமையை செய். சிறிதளவும் எதற்கும் அஞ்சாதே. என் வார்த்தைகளில் நம்பிக்கை வை. என்னுடைய லீலைகளை நினைவில் கொள். நான் உன்னுடைய ஆசைகளை பூர்த்தி செய்து உன்னுடைய பக்தியை அதிகப்படுத்துவேன். நீ எல்லா தரப்பிலிருந்தும் பிரச்சனைகளால் சூழப்பட்டிருக்கும் போது என் ஆசிர்வாதங்கள் உன் மீது பொழியத் தொடங்கும். இதை புரிந்து கொள் தங்கமே. பயப்படாதே, எல்லளவும் கவலைப்படாதே. கருணையுள்ள இந்த பக்கிரி உன்னை கண்டிப்பாக காப்பாற்றுவேன். மனிதர்கள் எவ்வளவு அழகாக மாறுவேடங்கள் போட்டாலும் காலமும் சூழ்நிலையும் நேரமும் அவர்களை யார் என்று காட்டிக் கொடுத்து விடும். உனது மனம் வருந்தினாலே போதும், உனக்கு பாதிப்பை தந்தவர்களுக்கான தண்டனையை காலம் நிச்சயம் கொடுத்தே தீரும். எல்லாமே உடனுக்குடன் நடக்க வேண்டும் என்று நினைக்காதே. தாமதமாயினும் என்றும் தர்மமே வெல்லும். கடந்த காலத்தை நினைக்காதே, எதிர்காலத்தை எதிர்பார்க்காதே. இந்த நிமிடம் இந்த நொடித்தான் உண்மை. இதில் கவனம் செலுத்து. நல்லதையே நினை, நல்லதே நடக்கும். நீ நினைப்பது போல் நிச்சயமாக ஒரு நாள் உன் வாழ்க்கை அழகாக மாறும். கவலையை விடுத்து முன்னேறு. ஏற்படுகின்ற கஷ்டங்கள் உன் வாழ்க்கையை வளமாக்குவதற்கே. உன் நிலையில் நீ உறுதியாக இரு. வானம் இடிந்து மேலே விழுந்தாலும் உன் நிலையில் நீ உறுதியாக இருக்க வேண்டும். தாங்கும் சக்தியை நான் கொடுக்கின்றேன். உன் முன்னும் பின்னும் நானே பாதுகாவலனாக இருப்பேன். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் இல்லை என்றால் வாழ்க்கையின் அர்த்தமே இல்லை. சிக்கல்கள் நமக்கு பலத்தை தருகின்றன. அது நம்மை பலப்படுத்துகின்றன. பிரச்சனைகள் வந்தால் கவலைப்பட வேண்டாம். இது உங்கள் நன்மைக்காக மட்டுமே வருகின்றது என்பதை புரிந்து கொண்டு அமைதியாக இரு. மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். உனக்கு எது தேவையோ அதை உனக்குள் தேடு. நான் உனக்கு பதில் தருவேன். எதற்காகவும் எதையும் யாரையும் சார்ந்து வாழாதே. உன்னை எந்த உறவு அவமானம் என்றும் வேண்டாம் என்றும் கூறியதோ அவர்கள் முன் நீ நன்றாக வாழ்வாய். அவர்கள் வியக்கும் வண்ணம் நீ உயரப் போகின்றாய். அவர்களே வந்து உன்னை சேர்வார்கள். நம்பிக்கையுடன் இரு. உன்னுடன் நான் இருக்கின்றேன். இரவும் பகலும் எப்போதெல்லாம் நேரம் கிடைக்கின்றதோ, எவன் ஒருவன் என்னை பற்றி நினைத்து வருகின்றானோ அவன் இனிப்பும் சர்க்கரையும் போல, அலையும் கடலும் போல, கண்ணும் ஒளியும் போல என்னுடன் முழுமையாக இணைகின்றான். அப்படிப்பட்டவன் எதற்குமே பயப்பட தேவையில்லை. உன்னை விழ வைத்தவர்கள் முன் நான் எழ வைப்பேன். அழ வைத்தவர் முன் நான் உன்னை வாழ வைப்பேன். நீ எதிர்பார்த்திருந்த முடிவை இன்று தரப்போகின்றேன். என் வைரமே, உன் குடும்பத்தில் உள்ளவர்கள் அனைவரும் என்னை வழிபடுகின்றார்களா என்பதில் எனக்கு எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லை. அவர்கள் வணங்கினாலும் வணங்காவிட்டாலும் நீ என் குழந்தை, என் பக்தை. அதனால் அவர்களையும் சேர்த்து அரவணைக்கும் கடமை எனக்குள்ளது. உன் குடும்பமே என் கண் பார்வையில் தான் குழந்தையே. நீ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். எத்தனை கைகள் உன்னை தள்ளிவிட்டாலும் ஒரு குழந்தை தன் தாயை நம்புவது போல் நீ என் மீது வைக்கும் நம்பிக்கை என்றும் உன்னை கைவிடாது. நான் எப்பொழுதோ உன்னை தேடி வந்துவிட்டேன். ஆனால் நீதான் என்னை கண்டுபிடிக்கவில்லை. அதற்காகத்தான் சிறிது சிறிது கஷ்டங்களை கொடுத்து உன்னை என் பக்கம் திருப்பினேன். நீயும் எனக்கு தேவையான அனைத்தையும் செய்தாய். பிறகு நீ எனக்கு முழுமையாக செய்ய வேண்டும் என்று தான் இந்த பெரிய சங்கடத்தை ஏற்படுத்தினேன். நீயோ என்னை இப்போது முழுமையாக அப்பா என்று சொல்லிக்கொண்டே இருக்கின்றாய். பெரிய சங்கடத்தை ஏற்படுத்த தெரிந்த எனக்கு நீ இழந்ததை திருப்பித்தர முடியாதா என்ன? காலம் கைகூடி விட்டது தங்கமே. நானே அனைத்தையும் தந்து உன்னை சந்தோஷப்படுத்தப் போகின்றேன். இது உன் நம்பிக்கைக்கு உரிய பரிசு. கவலைப்படாதே தங்கமே. நேராக களத்தில் நானே இறங்கிவிட்டேன். இனி இதற்கு நல்ல முடிவு கிடைக்கும். நானே உனக்கு கவசமாக உள்ளேன். பயத்தை விட்டு வெளியே வா. மாறுதலுக்கான நடைமுறைகள் தொடங்கிவிட்டது. நீயும் மனதளவில் உன்னை தயார் செய்து கொள். புதிய வாழ்க்கைக்கு என் அன்பளிப்பும் என் அருளும் என் அன்பும் என் மூச்சும் என் பிள்ளையான உனக்கே தருகின்றேன். என் முழு மனதில் இடம் பிடித்து விட்டாய் நீ. இனி உனக்கு எல்லாம் நல்லதே நடக்கும் குழந்தையே. எதுவாக இருந்தாலும் என்னிடம் சொல்லிவிட்டு செயல்படு. எனது பரிபூரண ஆசிர்வாதம் உனக்கு எப்போதும் உண்டு. உன் லட்சியத்திற்கான விடாமுயற்சியை மேற்கொள். உனக்கான விஸ்வரூப வெற்றியை நான் தருகின்றேன். என்றும் உன் துணை இருப்பேன். கலங்காதே. அள்ளி கொடுக்க நான் இருக்கின்றேன். உனக்கு தேவையானதை என்னிடம் கேள் தங்கமே. உனக்கு எது தேவையோ அதை நான் வாரி வழங்குவேன். ஒரு முடிவு எடுக்கும் முன் பல முறை சிந்தித்து முடிவெடு. தூரத்தில் இருக்கும்போது அழகாக தெரியும் உறவு அருகில் சென்ற பிறகுதான் அதனுடைய செயலை காட்டும். சிந்தித்து செயல்படு. பல முறை சிந்தித்து முடிவெடு. ஒரு நல்ல முடிவு பல உறவுகளை நிலைக்க வைக்கும். அவசரமாக எடுக்கும் முடிவு நிம்மதியை தராது. என் குழந்தை, நீ நிம்மதி இல்லாமல் இருந்தால் உன் சாயப்பாவால் அதை தாங்க இயலாது தங்கமே. இதுவரை நீயே முடிவெடுத்தாய். இந்த முறை உன் சாயப்பா குரலை கேள், புரிந்து நட. ஒவ்வொரு கணமும் நீ என்னையே நினைத்து கொண்டிருந்தால் அந்த ஒவ்வொரு கணமும் நான் உன்னை காப்பாற்றுவேன். நீ என்னுடையவன் என்று ஆகிவிட்டால் அனைவரும் உன்னுடையவர்களாகி விடுவார்கள். ஒவ்வொரு கணமும் நீ என்னையே நினைத்து கொண்டிருந்தால் அந்த ஒவ்வொரு கணமும் நான் உன்னை காப்பாற்றுவேன்.
என் உண்மையான குழந்தை கலங்கவே மாட்டான். அவன் எண்ணங்கள் எப்படியோ அப்படியே அவன் அடையும் பலனும் இருக்கும். உங்கள் முழு கவனத்தையும் என் மீது திருப்புங்கள். நீங்கள் Sai நாமத்தை சொல்லிக்கொண்டே இருங்கள். உங்களுடன் இந்த saiappa என்றும் துணையாக இருப்பேன். எவருடைய கர்மம் தொலைய வேண்டும் என்றுள்ளதோ அவரே என்னை கண்டடைவார். தயவு செய்து தேவையில்லாமல் யோசித்துக் கொண்டிருக்காதே. கவலைகளுக்கு இடம் தராதே. உன்னை வெறுத்து ஒதுக்கியவர்கள் மத்தியில், உன்னை இழிவாக பேசியவர்கள் மத்தியில் அவர்கள் அனைவரும் வியக்கும் வண்ணம் உன்னை வாழ வைக்கப் போகின்றேன். என்னை நம்பு. உனது மகிழ்ச்சியான தருணங்களில் நான் உன் கூடவே நடந்து வந்தது போல் உனது துன்பமான தருணங்களில் கூட நான் உன் கூடவே நடந்து உனக்கு நல்லது மட்டுமே நான் செய்வேன். உன் வாழ்வில் நீ சந்தித்த துன்பங்கள் அனைத்தையும் நான் அறிவேன். உன் துன்பங்களை நீக்கி உன்னை மகிழ்விக்கவே உன்னை தேடி இன்று நான் வந்துள்ளேன். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.